அனைவருக்கும் வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் பெருங்குடி கல்லுக்குட்டை திருவள்ளூர் நகரை சேர்ந்தவர்தான் 30 வயதுடைய ராஜாதுரை. இவர் ஒரு ஆட்டோ டிரைவர். இவருடைய மனைவிதான் ரோஸ்மேரி. இந்த தம்பதிகளுக்கு தற்போது 2 குழந்தைகளும் உள்ளது. அதே பகுதியை சேர்ந்தவர்தான் 29 வயதுடைய பிளம்பரான அன்பு கணபதி. இவருடைய மனைவிதான் நதியா. இவருக்கும் 2 பெண் குழந்தைகள் உள்ளது. எதிரெதிர் வீட்டில் வசித்து வந்ததால் ராஜாதுரையும் அன்புமணியும் நண்பர்களாகியுள்ளனர். இதன் காரணமாக அன்புமணி அடிக்கடி ராஜாதுரையின் வீட்டுக்கு சென்றிருக்கிறார். இதனால் அவருடைய மனைவியான ரோஸ்மேரியுடன் நெருக்கம் ஏற்பட்டு நாளடைவில் அதுவே தகாத உறவாக மாறியது. இதனால் ராஜாதுரை ஆட்டோ ஓட்ட வெளியே சென்ற பிறகு அவருடைய வீட்டுக்கு செல்லும் அன்பு கணபதி அவருடைய மனைவியுடன் உல்லாசமாக இருப்பதை வாடிக்கையாகவும் வைத்திருக்கிறார். மனைவி நடத்தையில் சந்தேகமடைந்த ராஜாதுரை ஒரு நாள் தான் வேலைக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்றவர் திடீரென வீடு திரும்ப வீட்டில் தன்னுடைய நண்பனும் மனைவியும் உல்லாசமாக இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். இதனால் தான் மனைவியிடம் கள்ளக்காதலை கைவிடுமாறும் கூறியிருக்கிறார். ஆனால் கள்ளக்காதலர்களோ தொடர்ந்து தனிமையில் சந்தித்து அடிக்கடி உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார்கள். இதையடுத்து ராஜதுரை அந்த எதிரெதிர் வீட்டில் இருப்பதால் தானே இவருடைய கள்ளக்காதல் தொடர்கிறது, பேசாம இந்த வீட்டை காலி செய்துவிட்டு வேற ஏதாவது வீட்டுக்கு செல்லலாம் எனவும் முடிவு செய்திருக்கிறார். இதற்காக நேற்று காலை அவர் புதிதாக ஒரு வீடு பார்ப்பதற்காக ராஜாதுரை மனைவியுடன் வெளியே சென்றுவிட்டு வீட்டுக்கு வந்து தூங்கியுள்ளார். வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்துவிட்டு வந்து வீட்டில் கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்து பார்க்கும்போது மனைவி மற்றும் குழந்தைகள் வீட்டில் இல்லாமல் இருந்ததைக் கண்டு அவர் அதிர்ச்சியடைந்திருக்கிறார். அக்கம் பக்கத்தில் தேடியும் ரோஸ்மேரி கிடைக்காமல் இருந்திருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த ராஜாதுரை கள்ளக்காதலான அன்பு கணபதியை பார்த்து, எனது மனைவி மற்றும் குழந்தை வீட்டிற்கு வரவில்லை என்றால் அதற்கு முழு காரணமே நீதான், உன்னை நான் சும்மா விடமாட்டேன் என்று கூறிவிட்டு மீண்டும் பல்வேறு இடங்களிலும் தேடி பார்த்துள்ளார். எங்கு தேடியும் மனைவியான ரோஸ்மேரி கிடைக்காததால் கோபத்தின் உச்சிக்கே சென்ற ராஜதுரை அன்பு கணபதியை கொலை செய்ய நினைத்து கத்தியை எடுத்து மறைத்து வைத்து கொண்டு அன்பு கணபதியின் வீட்டிற்கு சென்றிருக்கிறார். அங்கு அன்பு கணபதியிடம், நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும், நான் எல்லாத்தையுமே மறந்துவிட்டேன், நாம மது குடிக்கலாம் வா என்று பெருங்குடி ரயில்வே ஸ்டேஷன் அருகில் பைக்கில் அழைத்து சென்றிருக்கிறார். அங்கிருவரும் ஒன்றாக மதுவும் குடித்துள்ளனர். அப்போது குடிபோதை தலைக்கேறி நிலையில் ராஜாதுரையை வம்பிழுக்க நினைத்து, நானும் உன் மனைவியும் கடந்த 4 மாதங்களாக கள்ளத்தொடர்பில் பழகி வருகிறோம் என அன்பு கணபதி கூறியதாக சொல்லப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த ராஜாதுரை தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து அன்பு கணபதியின் வயிற்று பகுதி, மார்பு மற்றும் கழுத்து பகுதியில் சரமாரியாக குத்திவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடியும் உள்ளார். கத்தி குத்துடன் ரத்தம் வெளியேறிய நிலையில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் கல்லுக்குட்டை பகுதியை நோக்கி அன்பு கணபதி ஓடியுள்ளார். தகவல் அறிந்த அவரது மனைவியான நித்யா கணவரை மீட்டு வேளச்சேரியிலுள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தும் உள்ளார். அங்கு சிகிச்சை பலனின்றி சிறிது நேரத்திலேயே அன்பு கணபதியும் உயிரிழந்துள்ளார். பின்னர் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற தரமணி போலீசார் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக சென்னை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் கொலை செய்துவிட்டு தப்பியோடிய ராஜதுரை தரமணி போலீசார் கைது செய்து அவர் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையிலும் அடைத்துள்ளனர்.